இன்று சில வைத்தியர்களின் முறைகேடு தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் வைத்தியசாலை தொடர்பாகவும் வைத்தியசாலை நிர்வாகம் தொடர்பாகவும் வைத்தியர்கள் தொடர்பாகவும் அங்கு நடக்கின்ற சில விடயங்கள் தொடர்பாகவும் தொடர்ந்து பேசுகின்றோம். ஆனால் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது சுயமரியாதையை இழக்கின்ற நிலை ஒன்று இருக்கின்றது. இதனை தாண்டி அரச அலுவலகங்களுக்கு செல்லுகின்ற போதும் இந்த நிலை தொடர்கின்றது. எனவே அடிப்படையில் ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் எப்படியான மாற்றம் அல்லது அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக அடிப்படையில் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதனை எப்படி தீர்க்கலாம் என்பது தொடர்பாக தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த பதிவு என்பது நான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற போது எனது அனுபவத்தில் பார்த்த ஒரு விடயத்தை இங்கே நான் பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், அதுதான் இங்கு நடக்கின்ற அடிப்படை பிரச்சனையாகவும் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். சில வைத்தியர்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. அவர்கள் சில மோசடிகளில் ஈடுபடுகின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றது. அவை ஒரு புறம் இருக்கட்டும். அதனை தாண்டி பல வைத்தியர்கள், தாதியர்கள் மிகவும் அர்ப்பணிப்போடு நோயாளிகளுக்காக செயற்பட்டு வருகின்றார்கள் என்பது இங்கு மறுக்க முடியாத உண்மை. அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அரச வைத்தியசாலை மற்றும் அரச அலுவலகங்களில் இடம்பெறுகின்ற சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த அடிப்படை பிரச்சனைகள் தொடர்பாக இதிலே பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அண்மையில் நான் பல தடவைகள் சென்று வர வேண்டிய ஒரு சூழ்நிலை நேர்ந்தது. அந்த வகையில் ஒரு 4 நாட்கள் தொடர்ச்சியாக காலை, மதியம், மாலை என்று அந்த வைத்தியசாலைக்கு சென்று வந்தேன். கடந்த 1ஆம் திகதியிலிருந்து 5ஆம் திகதி வரை இவ்வாறு அங்கு சென்று வந்து கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்தில், அந்த நாட்களில், அந்த நேரத்தில் நான் நேரடியாக பார்த்த சில விடயங்கள் உண்மையிலே விரும்பத்தகாத வகையிலே இருந்தது என்பதை நான் இங்கு பதிவு செய்கின்றேன். எனவே எனக்கு கிடைத்த அனுபவத்தை விட மோசமான அனுபவங்கள் அங்கு இருக்கின்றவர்களுக்கு கிடைத்திருக்கும். காரணம், நான் ஒவ்வொரு வேளையும் பாசுடன் சென்றபடியால் எனக்கு பெரிய அளவிலே அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவில்லை. அதுவும் பாஸ் இல்லாத பலர் அங்கு பார்ப்பதற்காக இருக்கின்ற போது அவர்கள் இன்னுமே சிரமத்துக்கு உள்ளானார்கள். அது நிர்வாக ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவுகளாக கூட இருக்கட்டும். இதிலே நான் அனுபவித்ததில் தெரிந்த விடயம் ஒன்று என்னவென்று சொன்னால், கொஞ்சம் மரியாதையாக நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லது சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த வைத்தியசாலைகளுக்கோ அல்லது ஏனைய அரசு அலுவலகங்களுக்கோ சென்று வருவதிலே ஒரு தயக்கம் இருக்கின்றது. அதனால் தான் மற்றவர்கள் தனியார் வைத்தியசாலையை நோக்கி நகர்கின்றார்களோ என்கின்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. ஆரம்பத்திலே நாங்கள் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது வைத்தியசாலை வாசலிலே காவலாளி நிற்பார். உதாரணத்திற்கு 1 மணிதான் பார்வையாளர் நேரம் என்று சொன்னால் 12:58 மணிக்கு அங்கு சென்று உள்ளே போலாமா என்று கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் நில்லுங்கள், அப்படியெல்லாம் உங்கள் அவசரத்துக்கு போக முடியாது என்று சொல்லி கடுமையான தொனியிலே பதிலளிப்பார்கள். அதற்கு பிறகாக அவர் திரும்பி சென்று பின்னால் செல்லுகின்ற போது, ரைட் சரி இப்போது அனைவரும் போலாம் என்று அந்த 1 மணி ஆவதற்கு முன்பாகவே அனுப்பி விடுவார்கள். அதாவது அவர்கள் அந்த இடத்தில் தங்களது அதிகாரத்தை காட்டுகின்றார்களாம் என்பதே நான் அவதானித்த மட்டத்திலே அந்த பொருள்பட அது இருக்கின்றது. அதனை தாண்டி சரியாக அவர்களுக்கு அணுக தெரியவில்லை, சரியாக ஒரு மனிதரோடு கதைக்க தெரியவில்லை. அவர் ஒவ்வொருவரும் அங்கு ஏக்கத்துடன் நிற்பார்கள் வைத்தியசாலைக்கு சென்று பார்ப்பதற்கு. காரணம், அவர்களது உறவுகள் வைத்தியசாலைக்குள்ளே சிகிச்சை பெற்று வருவார்கள். சிலர் அவசரமான நிலையில் கூட இருக்கலாம். எனவே வைத்தியசாலைக்குள் செல்ல முயற்சிப்பவர்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். அப்போது அவர்கள் ஒரு வகையிலான ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே இருப்பார்கள். எனவே அவர்களுடன் எப்படி பேசுவது என்பது அந்த வாசலில் இருக்கின்ற காவலாளிகளுக்கு தெரியாது. இதுதான் ஆரம்ப பிரச்சனை. அதனைத் தொடர்ந்து உள்ளே செல்லுகின்ற போது உதாரணத்திற்கு 18வது வார்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி முன்பக்கத்தால் சென்றால், அதாவது அவசர நோயாளர் பிரிவு அந்த வாசலினால் உள்ளே சென்று அங்கே செல்ல முயற்சிக்கின்ற போது இடையிலே ஒருவர் நிற்பார். அவர் கேட்பார், எத்தனையா நம்பர்? அவர் கேட்பார், எத்தனையாவது வார்டுக்கு போறீங்க, எங்க போறீங்க என்று சொல்லி அவர் ஒரு கடும் தொழில திடீரென்று யாரோ பேசுவது போல கேட்கும். திருப்பி கேட்டால், இல்ல 18வது வார்டுக்கு போறோம், ஏன் கேட்கிறீங்கன்னு கேட்டா, இல்ல அது வேற வார்டுக்கு போறோம்னு சொன்னா அது அந்த கேட்டால போகணும், இல்ல அது மற்ற கேட்டால போகணும், அதான் இந்த கேட்டால வந்து இங்க இருக்க பக்கத்து வார்டுக்கு தான் போகலாம் என்று சொல்லி சொல்லுவேன். அதை தாழ்மையான முறையில் கேட்பதற்கோ அல்லது அதனை சரியான முறையில் கேட்பதற்கோ அவர்களுக்கு எல்லாம் அங்கு இல்லை. அவர்கள் தாங்களே பெரிய அதிகாரி, அவர்கள் தான் வைத்தியசாலையின் பணிப்பாளர் என்பது போல அவர் அங்கே கதிரையில் இருந்து கொண்டு எங்கே போறீங்க, எப்படி போறீங்கன்ற மாதிரி ஒரு உரத்த குரலிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போது கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அதனை பொறுத்து கொண்டு என்றால் நேரம் போய்விடும், அங்கிருக்கின்ற உறவுகளை பார்க்க வேண்டும் என்று. அதற்கு பிறகாக ஒரு வழியாக உள்ளே சென்று அந்த வார்டுக்குள் சென்று நோயாளர்களை பார்த்து கொண்டிருக்கின்ற போது எமக்கு நேரம் போவது தெரியாது. அப்படி இருக்கின்ற போது திடீரென ஒரு பெண்ணோ ஆணோ பாதுகாப்பு கடமையில் இருக்கின்றவர்கள் அங்கே உள்ளே வருவார்கள். எல்லாம் வெளியே போ வெளியே போ என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருவார்கள். உடனடியாக போ என்றுவார்கள். கொஞ்சம் அனைவரும் வெளியிலே செல்லுங்கள் என்று கூட தன்மையாக சொல்ல மாட்டார்கள். வெளியே போ வெளியே போன்னு சொல்லி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதுவும் அந்த நேரத்துக்கு வருவார்கள். உடனே சொன்ன உடனே வெளியே போயிடணும் சொல்லி ஏதாவது கையில நாங்க சுடுதண்ணி போத்தல வச்சிருந்தாலோ அல்லது ஏனைய ஏதாவது சாப்பாடுகளை தீர்த்தி கொண்டிருந்தாலோ எல்லாம் அப்படியே போட்டுட்டு உடனே ஓடி போயிடணும் சொல்லிக்க. இல்லாட்டி அல்லது ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் என்றால் கூட உடனடியாக சொன்னால் விளங்காதா, காது கேட்காதா என்பது போல பேசுவார்கள். ஒரு 5 நிமிடத்திற்கு முன்பே அதை ஞாபகப்படுத்துகின்ற வகையிலான செயற்பாடுகளை பல வேளைகளில் அவர்கள் செய்வதில்லை என்பதும் இங்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதற்கு பிறகாக அந்த வைத்தியசாலையிலே பணிபுரிகின்ற ஏனைய சிலர்களும் அவர்கள் கதைக்கின்ற விதம் என்பது புலியாகத்தான் இருக்கின்றது. ஆகையால் இதிலே இன்னொரு விடயம் பார்க்க வேண்டும். வெறுமனே அவர்களை குற்றம் சாட்டுவதாக இல்லை. சில பேர் சில வகையிலே நடந்து கொள்வார்கள், அவர்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அனைவரோடும் அன்பாக கதைத்தால் அதெல்லாம் செய்ய முடியுமா என்கின்ற ஒரு கதையையும் அவர்கள் கதைப்பார்கள். இப்படி கதைத்தால் தான் இந்த வைத்தியசாலையை கொண்டு செல்லலாம், அல்லது அவர்கள் பாட்டுக்கெல்லாம் செல்வார்கள் எல்லாம் பேசுவார்கள். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் இருந்து வருபவர்கள் ஒரு நிறுவனத்தின் பணிப்பாளராக இருக்கலாம், அல்லது ஒரு நிறுவனத்தின் முகாமையாளராக இருக்கலாம், அது தனியாராக இருக்கலாம், அல்லது ஏனைய துறைகளை சார்ந்தவர்களாக, அல்லது அரசு துறையைச் சேர்ந்த வேறு உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இவ்வாறு பல பேர் அங்கு வருவார்கள். அப்படி வருகின்ற போது அவர்களிடம் சென்று ஒருமையில் பேசுவதும் அதட்டி பேசுவதும் அவர்களது சுய கௌரவத்தை அவர்கள் சுய மரியாதையை கேள்விக்குட்படுத்துகின்ற வகையில் நிச்சயமாக அமையும். எனவே ஒரு கதைக்கு இவர்களுக்கு விளங்கும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த வைத்தியர்களும் அல்லது வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களும் வேறு ஏதாவது ஒரு அலுவலகத்திற்கு ஏதாவது தேவையின் பொருட்டு போகின்ற போது அங்கு இருக்கின்ற அந்த அலுவலக வாசலில் இருக்கின்ற காவலாளி இந்த வைத்தியர்களையோ அல்லது வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களையோ, பொறுங்கள், நீங்கள் நேரத்தை போல போக முடியாது, டைம் வரத்தான் போகலாம், அல்லது மிஸ் அங்க நிற்கிறா வெளியே நில்லுங்க என்று சொல்லி ஏதாவது அதட்டி கதைத்தால் அவர்களுக்கு மன உணர்வு எப்படி இருக்கும்? நான் ஒரு வைத்தியர், நான் எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு படித்திருக்கின்றேன், என்னை வந்து இப்படி ஒரு காவலாளி நடத்துகின்றாரே என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீர்கள். எனவே இங்கு வந்து காவலாளிகளை குறைவாக சொல்லவில்லை, அனைத்து வேலைகளும் செய்பவர்கள் சமந்தான். ஆனால் நீங்கள் அந்த இதுக்கேற்ற போல் நினைப்பீர்கள். அதே போல சக மனிதன் அனைவருக்குமே மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். ஆகையால் அதனை சரியாக புரிந்து கொண்டு செயற்படாமல் இருக்கின்றார்கள். இதனால் தான் அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்வதை விடுத்து கொஞ்சம் காசு இருக்கின்றவர்கள் அல்லது காசை கடன் வாங்கக்கூடிய திறமை இருக்கின்றவர்கள் கூட தனியார் வைத்தியசாலைக்கு நகர்ந்து செல்லுகின்றார்கள். நான் கூட ஆரம்பத்தில் அரச வைத்தியசாலைக்கு சென்று பின்னர் தனியார் வைத்தியசாலைக்கு தான் சென்றேன். காரணம், அங்கு செல்லுகின்ற போது, ஏன் உண்மையில் நடந்த விடயத்தை சொல்லுகின்றேன், எனது மனைவி கர்ப்பமாக இருக்கின்ற போது அழைத்து செல்லுகின்ற போது, நீங்களே ஆம்பளைகள் இங்கு இருக்கின்றீர்கள், அங்கால தள்ளி போயிருங்கள், உங்களுக்கு சொன்னா விளங்காதான்னு முதல் சொல்லியே இருக்க மாட்டார்கள். நாங்கள் அப்போதான் போய் நிற்போம், எங்களுக்கு வைத்தியசாலையும் தெரியாது, வாசலும் தெரியாது, எந்த பக்கமும் தெரியாது. ஆனால் உடனடியாக அங்க உடனடியாக தூரத்துக்கு போங்க, அல்லது அங்க போங்க, இங்க நிக்கலாது என்பார்கள். ஆகையால் இதனையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்க முடியாது. அதனால் உடனடியாக தனியார் வைத்தியசாலைக்கு செல்வோம். ஆனால் தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்ற போது உடனடியாக அனைத்துமே நடந்து விடுகின்றதா என்று கேட்டால் அது இல்லை. ஆனால் அங்கிருக்கின்றவர்கள் மரியாதையாக கதைப்பார்கள், வருகின்றவர்களை மரியாதையாக நடத்துவார்கள். உதாரணத்திற்கு அரச வைத்தியசாலைக்கு சென்று ஒரு வேலையை செய்கின்ற நேரத்தை விட சில வேலைகளை தனியார் வைத்தியசாலைக்கு சென்று காசை கொடுத்து அந்த வேலையை செய்ய முடியாத சூழலும் இருக்கின்றது. பிஓஜி 7 மணிக்கு வருகின்றார் என்று சொல்வார்கள். அந்த நேரத்துக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தருவார்கள். நாங்கள் போகின்ற போது அவர் 9 மணிக்கு வருவார் அல்லது 10 மணிக்கு வருவார். அது வரைக்கும் அங்கே காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் அங்கிருக்கின்றவர்கள் நாங்கள் செல்லுகின்ற போது மரியாதையாக நடத்துவார்கள். அந்த மரியாதைக்கு எதிர்பார்த்து தான் பலர் அங்கு செல்லுகின்றார்கள். ஆனால் இன்னுமே ஏழ்மையானவர்கள் அரச வைத்தியசாலையிலே இருப்பார்கள். இது இன்னொரு பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்தியாவில் நடப்பது போலதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. வசதி படைத்தவர்கள் அனைவருமே அல்லது ஒரு அளவிற்கு வசதியாக இருக்கின்றவர்கள் தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார்கள். ஏழ்மையானவர்கள் இவர்களது பேச்சுகளை கேட்டுக்கொண்டு இவர்கள் செய்கின்ற சில விடயங்களை பார்த்துக் கொண்டு இந்த அரச வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதே இப்பொழுது இருக்கின்ற உண்மை. இது வந்து இந்த வைத்தியசாலைகளுக்கு மட்டும் பொருத்தமான ஒரு விடயம் அல்ல. இது பிரதேச செயலகத்துக்கு சென்றாலும் இதே போல்தான் நடக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகம் ஒன்றுக்கு செல்லுகின்ற போது அவர்கள் பிறப்பு சான்றிதழை பெறுவதற்காக சென்ற போது அவர்கள் இருக்கின்ற அறைக்குள் ஏசி போட்டிருக்கின்றது, அது அடைக்கப்பட்டிருக்கின்றது. சிறிய ஒரு இடம் ஒன்று இருக்கின்றது, அங்கு கதிரைகள் இருக்கின்றது, அங்கு வருபவர்கள் அங்கு இருப்பதற்கு. ஆனால் அங்கு மின்விசிறி இருக்கின்றது, அந்த மின்விசிறி போடப்படவில்லை. அந்த மின்விசிறி போடப்படாமல் இருக்கின்றது. ஆனால் உள்ளே இருப்பவர்கள் ஏசிக்குள் இருக்கின்றார்கள். அதாவது வரி கட்டுகின்றவர்கள் வெட்கைக்குள் அதுக்குள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிறவர்கள் ஏசிக்குள் இருந்து கொண்டு கதைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆகையால் அனைத்து அலுவலகங்களிலும் இருக்கின்ற அடிப்படை பிரச்சனை வருகின்ற மக்களை எவ்வாறு மதிப்பது, அவர்களுக்கான மரியாதை எவ்வாறு கொடுப்பது என்பதுதான் தெரியாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதை நிவர்த்தி செய்தாலே அனைத்தும் சரியாக வரும். அது எப்படி சரியாக வரும் என்று சொன்னால், இன்று அரசாங்க வைத்தியசாலைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்வதில்லை, வசதி படைத்தவர்கள் செல்வதில்லை, சமூக ஆர்வலர்கள் செல்வதில்லை, பெரும்பாலும் ஊடகத்திலே உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் செல்வதில்லை, அதனை தாண்டி ஏனைய தொழில்களில் இருப்பவர்கள் செல்வதில்லை. ஆகையால் அதனை தாண்டி சில அரச வைத்தியசாலைக்கு சென்றாலும் நட்பினூடாக, அதாவது மருத்துவர் ஒருவரின் நட்பினூடாக அல்லது அந்த வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களின் நட்பினூடாக உள்ளே சென்று இலகுவாக சென்று விட்டு இலகுவாக திரும்பி வருகின்றார்கள். ஆனால் அனைவருமே அரச வைத்தியசாலைக்கு சென்று அங்கே அனைத்து நோய்களுக்கும் மருந்தெடுக்க முற்பட்டால் அங்கிருக்கின்ற குறைபாடுகள் எல்லாம் சரியாகவே தானாக வந்துவிடும். இவ்வாறான ஊழல் பிரச்சனை எல்லாம் நடக்காது. அப்படி நடந்தால் கூட என்ன நடக்கின்றது என்பது அனைவருக்குமே தெரிய வரும். ஆனால் இன்று மக்களின் பிரச்சனை உயர்மட்டத்தில் இருக்கின்ற யாருக்குமே விளங்குவதில்லை. அதற்கு காரணம் இவர்கள் தனியார் வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார்கள் அல்லது தொலைபேசி ஊடாக அழைப்படுத்தி விட்டு நேரடியாக வைத்தியசாலைக்கு சென்று அவர்கள் எந்த நேரத்திலும் பாட்டுக்கு சென்று பார்த்துவிட்டு எந்த நேரத்திலும் எந்த சிகிச்சையும் உடனடியாக செய்துவிட்டு வருகின்ற நிலைமை வந்து இங்கு இருக்கின்றது. எனவே இந்த அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த அடிப்படை பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆகையால் அரச நிறுவனங்கள் பணியாற்றுகின்ற பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுகின்ற காவலாளிகளில் இருந்து அங்கிருக்கின்ற அனைவருக்கும் மக்களுடன் எவ்வாறு தொடர்பாடல்களை பேணுவது என்கின்ற விடயத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். மக்கள் தான் அவர்களுக்கு எஜமான்களே தவிர மக்களுக்கு அவர்கள் எஜமான்கள் இல்லை. மக்களின் வரிப்பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் தருகின்றோம், உங்கள் சேவை மக்களுக்கானது, ஆகையால் மக்கள் தான் உங்களுக்கு முதலாளி என்கின்ற விடயத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதனை நடைமுறையில் கொண்டு வர வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆகையால் எல்லோரும் எல்லோரையும் என்ன வேண்டுமென்றாலும் கதைக்கலாம், மரியாதை இல்லாமல் கதைக்கலாம் என்கின்ற நிலை அனைத்து அரச நிறுவனங்களிலும் இருக்கின்றது. அது இல்லாமல் போக வேண்டும். அது பொலிஸ் நிலையத்தில் மிக மிக கேவலமாக இருக்கின்றது. மருத்துவத்துறையை விட பொலிஸ் நிலையம் சென்று ஒரு முறைப்பாட்டை நாங்கள் புலை செய்யாவிட்டாலும் நாங்கள் ஒரு முறைப்பாடு கொடுக்க சென்றால் நாங்கள் இதை குற்றவாளிகள் போல பொலிஸ் நிலையத்தில் பார்ப்பார்கள். ஆகையால் இந்த விடயங்கள் தொடர்பாக அனைத்து திணைக்களங்களிலும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அந்த அடிப்படை மாற்றம் என்பது மிக முக்கியமானது. அங்கு செல்லுகின்ற மக்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். அந்த மரியாதை அங்கு சரியாக கொடுக்கப்படும் பட்சத்தில் அனைத்து பிரச்சனைகளையுமே சரியாக வரும் என்பது நான் கண்ணூடாக கண்டு கொண்ட எனது நம்பிக்கை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.